எல்லாத்துக்குமே ஜெயிக்கணும்னு ஆசை. இங்க ஜெயிக்கணும்ன்ற ஒரு ஆசையில இது மொத்தமா ஓடுது. நான் ஜெயிக்கிறதுக்கு வரல, நான் தோக்கறதுக்கு வந்துக்கிறேன்னு நம்ம என்னைக்கு நினைக்கிறோமோ அன்னைக்கு அதுக்கு முடிவு வந்துடும். தோக்கிறதுன்றது பேர் அன்பு தெரியுமா? இருக்காது. தோக்கிறதுன்னா அதுக்கு பேர் அன்பு. இப்ப நம்ம விளையாட்டு பாருங்களேன், நீங்க எந்த விளையாட்டு எடுத்துக்கினாலும் ரெண்டே விஷயம் தான் இருக்கும், ஜெயிக்கணும் தோக்கணும். அதுக்கு பேர் ஏற்ற தாழ்வுன்னு அர்த்தம், அதுக்கு பேர் நல்லது கெட்டதுன்னு அர்த்தம். தெரியுமா? அங்க யாருக்காவது ஜெயிக்கிற தோக்கத்தை நினைச்சிருக்கிறீங்க? ஜெயிக்கிற தோக்கிறது நம்ம குணமே நிர்ணயிக்கப்படுது அந்த இடத்துல. நீங்க ஜெயிக்கணும்னு என்னைக்கு ஆசைப்படுறீங்களோ அன்னைக்கு நீ கெட்டவனா வரணும்னு ஆசைப்படுறேன்னு அர்த்தம். யோசனை பண்ணி பாருங்க. இப்ப 4-5 பேர் இருக்கிறீங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறீங்க, திடீர்னு போயிட்டு ஒரு கிரவுண்ட்ல உட்காந்து வச்சுங்களேன், அந்த கிரவுண்ட்ல திடீர்னு விளையாட போலாமான்னு தோணும் அந்த 6 பேருக்கும். தோணும் போது 6 பேர்ல 3 பேர் இந்த பக்கம் போவான், 3 பேர் அந்த பக்கம் போவான். பாத்துருக்கீங்களா? நம்ம எல்லாரும் பண்ணிக்கிறோம் எல்லாத்தையும். இதை பண்ணிட்டு கிரவுண்ட் உள்ள போயிட்டு விளையாட ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே ஆட்டோமேட்டிக்கா ஒருத்தன் ஒரு மாதிரியா பேசுறான்னுவான், அவன் சரியா விளையாடலன்னுவான், அவன் தப்பா விளையாண்டானுவான். அந்த 6 பேர் அந்த கேமை முடிச்சுட்டு வெளியே வரும்போது எப்படி 6 பேர் ஒன்னா இருந்தவன் 2 டீமா பிரிஞ்சானோ அது 2 டீமா வந்தா பெரிய ஆச்சரியம். அந்த 6 பேர் போய் 6 பேரா வெளியே வந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா நீ போனது விளையாட்டுக்கு. அந்த விளையாட்டோட முழு ரூல் என்னன்னா, நீ விளையாட்டுக்குள்ள போனா ஜெயிக்கணும் தோக்கணும். இந்த ஏற்ற தாழ்வு உங்ககிட்ட வரும்போது உன்னோட உடம்புல இருக்கிற குணங்கள் வேறுபட்டுடும். அது வேறுபடுறது எவ்வளவுதான் உன் நண்பனா இருந்தாலும், எவ்வளவுதான் உன் ஃப்ரெண்டா இருந்தாலும், எவ்வளவுதான் சொந்தக்காரனா இருந்தாலும் அந்த இடத்த அதை ஏத்துக்கவே மாட்டீங்க. அந்த இடத்துல ஒத்துக்கவே மாட்டேன், நீ பண்ண தப்பு தான், அதை பத்தி பேசி அது ஒரு வாரம் நீடிக்கும், இல்ல ஒரு மாசம் ஆகும், இல்ல ஒரு வருஷம் ஆகும், இல்ல உன் வாழ்க்கை ஃபுல்லா நீடிச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த விளையாட்டுக்குள்ள உங்க யாருக்குமே தெரியாத ஒரு சூட்சுமம் அடங்கி இருக்குது. அதுதான் உன் குணத்தை வேரியேஷன் பண்ணிடும், உன் குணத்தை மாத்திரும். ஆனா அதே விளையாட்டு இப்ப நம்ம விளையாடுறது விளையாட்டு தான். இங்க விளையாட்டு ஒரு விஷயம் புரியும். வெறும் கேம் மட்டும் விளையாட்டு கிடையாது, குடும்பம் பண்றது விளையாட்டு தான், இந்த மாதிரி செயல் பண்றது விளையாட்டு தான், இங்க எல்லாமே விளையாட்டு தான். ஆனா அந்த விளையாட்டுல கர்ணன்ற ஒரு விளையாட்டுக்குள்ள மட்டும் போனா மட்டும் 2 பக்கமும் ஜெயிப்பு நடக்கும். வேற எந்த விளையாட்டுக்குள்ள போனாலும் ஒரு பக்கம் ஜெயிக்கலாம், ஒரு பக்கம் தோக்கலாம், உண்மைதானே? ஆனா கர்ணன்ற ஒரு விளையாட்டுக்குள்ள நீ போனா 2 பக்கம் ஜெயிப்போம். இதை இன்னைக்கு காலையில இருந்தாங்க இந்த நிகழ்ச்சி ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. காலையில இருந்து கோபியா உணவெல்லாம் சமைச்சு கொண்டு வந்துருக்காரு. இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு விளையாட்டு விளையாடுறோமா? இந்த விளையாட்டுல யாருக்கு தோல்வி வரும்? நீ யோசனை பண்ணி பாருங்க. இவ்வளவு டீம் இருக்கிறோம், இவ்வளவு பேர் இருக்கிறோம், இத்தனை பேர் இருக்கிறோம், ஒரே டீமா இருக்கிறோம், ஒரே விஷயத்தை அணுகிறோம், சரிம்மா, எல்லாரும் ஒன்னா இருக்கிறோம். இறுதியில போகும்போது இதே போல சந்தோஷம் எல்லாரும் பிரிஞ்சு ஒன்னா போறோம், எந்த இதுமா இருப்போம். இதுவே நீங்க அந்த விளையாட்டுக்குள்ள நார்மலா விளையாண்டீங்கன்னா ஒரு ஒண்ணுமே ஒரு குடும்ப ஃபங்க்ஷன் பண்ணிட்டுங்க, போகும்போது அப்படி போக மாட்டீங்க. இப்படி ஒண்ணு போவோம், அப்படி ஒண்ணு போவோம். ஏன் போச்சு? ஏன்னா அது குடும்பம் விழா. அதை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த ஏற்றத்தாழ் வந்துடும். அவங்க நிறைய நகை போட்டிருந்தாங்க, இவங்க நகை போடல, இவங்க இப்படி பேசினாங்க, அவங்க அப்படி பேசல, ஏதோ ஒண்ணு பேசி ஒரு வேரியேஷனை உருவாக்கி போகும்போது ஒரு சண்டை சச்சரவு தான் போவீங்க எல்லாரும். ஆமா தானே? ஆனா அதுவே நீங்க கருணைன்ற ஒரு சாதனைக்குள்ள உள்ள வரும்போது, நீங்க அன்புன்ற ஒரு சைடுல வரும்போது எப்படி நீ இறுதியில போகும்போது நீ அன்பா தான் போய் ஆகணும், பொறுமை குணத்தோட தான் போய் ஆகணும். ஏன்னா 2 பக்கமா வெற்றி இருக்கும்.
இப்ப நம்ம காலையில நாங்க எல்லா காலையில செயலாம் செஞ்சோம், அது விளையாட்டு, ஜாலியா போனோம், உணவு வச்சோம், தண்ணி வச்சோம். நான் விளையாடும் போது சந்தோஷப்படுறேன், அது உணவு வச்சு சாப்பிட்டு அது சந்தோஷப்படுது. ரெண்டு பக்கமும் மகிழ்ச்சி. ஆனா ஒரு கேமுக்குள்ள போனா அப்படி கிடையாது. ஒருத்தர் மகிழ்ச்சி ஆகணும், ஒருத்தர் துன்பத்தை அனுபவிக்கணும். அப்ப துன்பத்தை அனுபவிக்கிறது யாரு? சும்மா பேச்சு பாருங்க. ஜெயிப்புன்றது என்ன அர்த்தம்? ஒருத்தரை கஷ்டப்படுத்தினா மட்டும்தான் ஒருத்தருக்கு இன்பம் வரும்னு அர்த்தம். உண்மையா? புரிஞ்சு போச்சா? ஒருத்தரை துன்பம் படுத்தினீங்கன்னா தான் ஒருத்தருக்கு இன்பம் வரும். அப்போ அது இன்பம்ன்றது என்ன? அந்த இன்பத்தை ரெண்டு பக்கமும் வரக்கூடிய சூழலை உருவாக்கக்கூடிய செயலை நம்ம செய்யணும். அதுக்குதான் ஒரு கருணைன்ற சாதனமே நீங்க செய்ய, வேற சாதனைக்குள்ள போவாத. அவர் சொன்ன வார்த்தை லேசு கிடையாது. நீங்க எல்லாரும் அதை சிம்பிளா வச்சுனீங்க. அந்த வார்த்தைக்கு பெரிய அர்த்தமே அடங்கி இருக்குது. அதுக்கு பேர் தான் விட்டு கொடுத்தல், அடிபணிதல், ஏத்துக்கிறது, தோத்து போறது. தோத்து போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். நான் தோத்து இப்ப யார்கிட்ட தோத்து போனா ஒரு மகிழ்ச்சி ஆயிடும்ல, நான் உங்களை மகிழ்ச்சி ஆகணும், நான் மட்டும் தோத்து போறேங்க, ஏன் சொல்ல ஏத்துக்கிறேன் கேட்டேன்னா சந்தோஷம் ஆயிடுவேன். ஆனா உன்னை சந்தோஷம் பார்த்தோன்னா எனக்கு சந்தோஷம் வரும், எனக்கு தான் தெரியும். அப்ப எப்படி இருக்கும் அது? நீயும் மகிழ்ச்சி அடைஞ்சிட்ட, நானும் மகிழ்ச்சி. எதனால நான் தோத்து போகணும்னு நினைச்சதுனால ரெண்டு பக்கமும் மகிழ்ச்சி. அதே போல நம்ம கருணையான செயலை செய்யும் போது, அன்பான செயலை செய்யும் போது ரெண்டு பக்கமும் மகிழ்ச்சி ஒரு வாரத்தை நம்ம பார்க்கலாம். அப்ப அந்த ரெண்டு பக்கமும் மகிழ்ச்சி வரும்போது என்ன ஒருமை குணம் உருவாகும். ரெண்டு பக்கமும் ஒரு ஆற்றல் ஒண்ணு கூடும், ஒண்ணு கூடும், ரெண்டும் ஒரே தன்மைன்னு ஒண்ணு கூடும். அது ஒண்ணு கூடும் போது ஒருமை தன்மை உருவாகும். அதுல ஒருமை தன்மை உருவாகும் போது மட்டும்தான் இந்த உடல் யாரு, நீ யாரு, அது யாரு, எல்லா விதத்துக்குமான புரிதல் நமக்குள்ள வரும். அப்ப நம்ம கிட்ட வேறு இந்த ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒருமை குணம் வரனால, ஒருமை குணம் வரணும் நம்ம கருணைன்ற ஒரு சாதனத்துக்குள்ள போகும்போது மட்டும்தான் அந்த நிகழ்வு இங்க பெருசா வெளிப்படும். அதான் சொன்ன கருணையே சாதனமா செய்க. ஒருமை எங்க விளங்குதோ அங்கதான் ஜீவகாருண்யம் விளங்கும். மோட்ச வீட்டின் திறவுகோல் ஜீவகாருண்யமே. இதை நம்ம செய்யும் அந்த செயல்முறையில போக போகதான் இந்த அறிவும் இந்த அனுபவத்தை நம்ம எல்லாரும் பெற முடியும். நம்ம விளையாடுறது இங்க பேரு விளையாட்டு. இந்த விளையாட்டுல ஜெயிக்கணும்ன்ற எண்ணத்தை விடுத்து நான் தோக்கணும்ன்ற எண்ணத்துல நீங்க விளையாடுங்க. உங்க விளையாட்டு ரொம்ப சிறப்பா இருக்கும். ஜெயிக்கிறதுனா என்ன அப்படின்ற ஒரு அறிவை நம்ம எல்லாரும் பெறலாம். அந்த சாதனம் நம்ம கருணைன்ற ஒரு சாதனத்தை நம்ம செய்யும்போது ஒரு பெரிய மாற்றம் வரும். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, உயிர் நித்தியமாய் இன்புற்று வாழ்க.
இவ்வளவு நேரம் சிறப்புரையாற்றிய தெய்வத்திரு ராஜசேகர் ஐயா அவர்கள் செங்கல்பட்டு மாவட்ட தொழில்நுட்ப தலைவர் அவர்கள் மரியாதை செய்ய அழைக்கிறேன்.
மறைமலை நகர்ல பார்த்த ஞாபகம் இருக்கா?
அப்படிங்களா?
வடலூர் போகும்போது ஒரு வேன்ல வந்தவன்.
அப்படிங்களா?
சென்னை மாவட்ட தொழில்நுட்ப தலைவர் திரு சரவணன்
இது மறைமலை நகர்ல ஐயா கூட வந்தார்ல, அதுல.
ஞாபகம் இல்லையா?
ஐயா அவர்கள் திரு ராஜசேகர் ஐயா அவர்களுக்கு
அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
இப்பொழுது அடுத்தபடியாக கேள்விகள் கேட்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் கேட்கலாம்.
ஐயா இவ்வளவு நேரம் பேசினாங்க. அவர் பெற்ற பெரிய அறிவு கொண்டு பேசுறாங்க. இதுல உங்களுக்கு யாராவது அவர் சொன்ன ஐயா சொன்னது ஏதாவது சந்தேகங்களோ ஏதாவது இருக்குன்னா நீங்க கேட்கலாம். ஐயா அதுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. யாராவது சந்தேகங்களா?
ஐயா, நான் முழுசா கேட்க வரணும்னா ஒண்ணு இன்னொரு முறை வந்து ஐயாவுடைய சொல்றீங்க. ஒரே ஒரு சொல்லுங்க என்னன்னா, வள்ளல் பெருமான் வந்து மனோகர வாசகத்துல சொல்றாரு, அதாவது பட்சியை வந்து கூண்டுல அடைக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் இது வந்து ஒரு கூண்டு மாதிரி தானே இருக்கு, இதை வந்து அடைக்கிறது எப்படி இது சரியா இருக்கும்?
இல்ல சொல்றேன். ஐயா, இது வந்து அடைக்கிறது இல்லையா அது? இப்ப இது பாத்தீங்கன்னா, இப்ப இது வந்து தானிய கூடு. இது வந்து தானிய கூடு. இது அப்படியே கேட்கணும்னு நினைக்கிறேன். அப்படியே கேட்குது மேல? அப்படியே கேட்குது இல்ல? இது வந்து இது வேணாம், இது அப்படியே கேட்க மைக்கில். இது தானிய கூடுங்கய்யா. இது நம்ம செப்பரேட்டா தெருவுல எங்கெங்கெல்லாம் ஸ்ட்ரீட் போஸ்ட் இருக்குதோ வீடு இருக்குதோ எல்லாத்தையும் நம்ம மாட்டி தொங்க விட்டுட்டு இந்த தானியம் ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா இது கொடுங்க. நான் இது பாத்தீங்கன்னா தானிய கூடு. இது நம்ம வந்து இப்ப இன்றைய வித நாளை வச்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு 2000 இடத்துல கொடுத்துருவோம். நம்ம எங்கெங்கெல்லாம் ஸ்ட்ரீட் போஸ்ட் இருக்குது, மரத்துங்கள்ல வீட்டுங்கள்ல எல்லாம் நம்ம இது கிளாம்பு ரெடி பண்றோம். அந்த கிளாம்பை மாட்டி தொங்க விட்டு தானியம் ஃபில் பண்ணிட்டோமா இந்த வழியில தானியம் வெளியே வரும். இப்ப அணிலு, சிட்டுக்குருவி எனி டைமும் எப்பவுமே 24 மணி நேரம் தானியம் இருக்கும், எப்பவுமே சாப்பிட்டுட்டு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு தான் ரெடி பண்ணிருக்கு. இதுல வந்து எந்த ஜீவராசியும் வந்து அடைச்சி எல்லாம் வைக்கிறது கிடையாது. இது டைரக்டா அப்படியே மாட்டி தெருவில் வச்சிடணும். அவங்க எப்பப்போ உணவு தேவையோ அந்த உணவு வந்து அவங்க சாப்பிட்டு போறது மாதிரி. இப்ப ஜீவகாருண்யம் நம்ம உணவு கொடுக்கணும் எல்லாருக்குமே, அந்த மாதிரி உணவு எல்லா ஜீவராசியும் தேவைப்படுது. இப்ப நம்மளுக்கு எப்படி யாருன்னா உணவு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோமோ அதே போல இங்க எல்லா ஜீவராசியும் அது தேவைப்படுது. நம்ம கருணைன்ற ஒரு சாதனத்தை நம்ம செய்யும் இந்த மாதிரி எல்லா விதமா நம்ம செய்யும் போது நம்மளோட அறிவு விளக்கமும் நம்ம அனுபவமும் ரொம்ப அளவுக்கு மீறி போறதை நம்மளால உணர முடியுது. அதுக்கோசம் இந்த சாதனத்தை நாங்க செஞ்சிருக்கிறோம். யாரெல்லாம் தேவையோ இதெல்லாம் வாங்கி பொருத்தணும். பொருத்தும் போது ஒரு பெரிய மாற்றம் வரும். இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா தானிய கூடு. இது வந்து பாருங்க, இது தங்குற வீடியோ. இது
இல்ல இல்ல இல்ல, ஒரு நிமிஷம்.
வந்து காலி ஆயிடுச்சுன்னா எப்படி கொட்டுன்றது அது சொல்லுங்க.
இல்ல சும்மா அப்படியே ஓப்பன் பண்ணா வெறும் மூடி தானே.
அதுதான் உங்களுக்கு சந்தேகமா இருக்கு.
சரி, இதை அப்படியே ஓப்பன் பண்ணா தானியத்தை நம்ம ஃபில் பண்ணிடலாம். ஃபில் பண்ணிட்டு நம்ம திருப்பி அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
இப்ப இது ஓட்ட வழியா வெளியில வந்து சாப்பிடணும்.
ஆமா, இந்த ஓட்ட வழியா வெளியே வரும். இங்க நின்று சிட்டுக்குருவிலாம் சாப்பிடும். இதை பார்த்து நம்ம வீடியோஸ் இருக்கு, நம்ம ஒளி தேகம் அருள் நேய வீடியோஸ் இருக்கு. அதில் போனீங்கன்னா இதுல ஜீவராசி எப்படி சாப்பிடுது அதான் நீங்க லைவா பார்க்கலாம். நாங்க எல்லாம் வீடியோஸ் எடுத்து போட்டுருக்கிறோம். இப்போ இதை நாங்களே வந்து ஒரு 100 இடத்துல வச்சு நாங்க சர்வீஸா பண்றோம். ஏன்னா இந்த ஜீவகாருண்ய செயலை பிறருக்கும் நாங்க கொடுத்து அவங்க செய்ய வச்சிடறோம். நாங்க ட்ரஸ்ட் மூலியமா இதை ரெகுலரா பண்றதுக்கோசம் ஒரு 100 இடத்துல ஸ்ட்ரீட்ல மாட்டிட்டு இது இந்த வீடு இந்த தண்ணி கிண்ணம் இந்த தொட்டி எல்லாம் வச்சு சர்வீஸா வாரம் ஃபுல்லா தினைக்கும் ஜீவகாருண்யம் நடக்கணும், ஒரு நாள் கூட நிக்க கூடாது. அந்த மாதிரி இந்த செயலை வந்து நாங்க ரெகுலரா பண்ணிருக்கிறோம். இப்ப அந்த மாதிரியான ஒரு தானிய கூடு இது. இதுக்கு வந்து நான் பாத்தீங்கன்னா அச்சய பாத்திரம்னு நான் பேர் வச்சிருக்கேன் இதுக்கு. ஏன்னா எல்லா ஒரு ஜீவராசிக்கு எந்த ஒரு பழமோ ஏதோ இருந்தா கொஞ்ச நாள்ல போயிடும், அதுக்கப்புறம் இருக்காது. இப்ப இதுல தானியம் ஃபில் பண்ணது இவ்வளவு தூரம் வந்து நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா டிரான்ஸ்பரண்டா இருக்கு இல்லையா, நம்ம உள்ள தெரியும். நம்ம கரெக்டா அது இங்க வரும்போது ஃபில் பண்ணுவோம். இப்போ நான் ஒரு அணிலாவோ சிட்டுக்குருவியா வந்தா என்ன யோசனை பண்ணுவேன், இப்பதான் காலியாச்சு பார்த்தா அதுக்காட்டி இவ்வளவு ஃபுல்லா இருக்குது தோணல எனக்கு. இப்ப அதை சந்தோஷப்படுவேன், இறைவன் என்னமா ஒரு பறவை படிச்சிட்டாயா தோணும்ல. இப்ப நம்ம சொல்ற திடீர்னு நம்மளுக்கு யாருன்னா ஒரு கூப்பிட்டு மாசமா ஒரு 10,000 15,000 சம்பளம் தரேன், நீ ஜீவகாருண்யம் பண்ண சொல்ல எப்படி இருக்கும், பா இறைவன் எங்கேயோ அப்படின்னு சொல்ல அந்த மாதிரியான ஒரு விஷயத்த நம்ம செஞ்சிருக்கோம். இது ஒண்ணு அச்சய பாத்திரம். இது கருணைன்ற ஒரு சாதனத்தை செய்யணும்னு ஆசைப்படுறதுனால இயற்கையா கிடைச்ச ஒரு சாதனம் இது. இது நீ வள்ளல் பெருமானே இதை செய்யறாருன்னா அவரே செய்யறாரு. இதான் ஜீவகாருண்யத்தை நானே இருந்து நடத்துறேன்னு சொல்லுவாரு. அந்த நடத்துற நிகழ்வு நடக்கதானா இங்க நடந்து இருக்குது. இதுக்கு எல்லாரும் முன்மொழினும் இதை எல்லாரும் எடுத்து செஞ்சு இதை பயன்படுத்துகிற சூழலை உருவாக்கிக்கணும். நம்ம இது நம்ம கட்டாயம் பண்ணணும். இந்த சாதனத்தை நம்ம எல்லாரும் வாங்கி வீட்டிலே வைக்கணும், அலுவலகத்தை வைக்கணும், ஸ்ட்ரீட்டுங்களை வைக்கணும். வச்சு இந்த கருணையான செயலை நம்ம செஞ்ச அறிவை பெறணும், பிறருக்கு இதை கொடுத்து அந்த கருணையான செயலை செய்யக்கூடிய சூழலை நம்ம உருவாக்கி கொடுக்கணும் அவங்களுக்கு. சரிங்களா? அதுக்கோசம் ரெடி பண்றதா இது இன்றைய வித நாளை உச்சி மூலியமா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த தானிய கூடு இது வந்து அவங்க தங்குற வீடு. ஒரு மனிதனுக்கு என்னென்ன தேவை? உணவு தேவை, தங்குறதுக்கு வீடு தேவை, தண்ணி குடிக்கிறதுக்கு நீர் தேவை. அதுக்கான இப்ப தங்குறதுக்கு வீடு இது நம்ம சும்மா வீட்டுகளை வச்சா போதும். அவங்களுக்கு தேவைன்னா வந்து யூஸ் பண்ணிக்கலாம், தேவையில்ல அது அப்படியே இருக்கட்டும். ஆனா அவங்களுக்கான ஒரு சாதனத்தை நான் செஞ்சு வைக்கிறேன். இதுதான் கருணைன்றதுன்னா நம்ம எதையும் அவங்க கொடுக்கணும்னு கிடையாது, நம்ம வைக்கணும். அவங்க வந்து விருப்பப்பட்டா இருக்கலாம், இல்லாம போலாம். ஆனா நம்மளுக்கு நம்ம வச்ச செயல் கருணையான செயல். அது வந்து உள்ள வந்துட்டு அது பாட்டு போயினே இருக்கலாம். விருப்பப்பட்டா தங்கலாம், இல்ல இல்ல நிறைய இடத்துல வச்சு நல்ல பயன், நிறைய இடத்துல பயன் நல்லா இருக்குது. ஏன்னா இப்ப எல்லா வீட்லயும் பாத்தீங்கன்னா அட்டை பாக்ஸ்ல வைக்கிறாங்க, வெறும் அட்டை கட்டி ஆசையா இருக்குது ஐயா நல்லா இருக்குது யா வைக்கிறதுக்கு சிட்டுக்குள்ள இந்த மாதிரி அவங்க கொடுக்கணும். நிறைய பேர் கேக்குறாங்க. இப்ப நிறைய இடத்துல நான் குடுத்துருக்கிறேன், செஞ்சு செஞ்சு ஃப்ரீயா கொடுக்குறேன். நீ ஒரே விஷயம் எல்லாத்தையும் நான் ஃப்ரீ தான் சொல்லுவேன், எதுக்கு நான் காசு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஃப்ரீன்ற ஒரு வார்த்தைக்கு பேர் அன்புன்னு அர்த்தம். நம்ம எல்லாரும் ஃப்ரீன்னா அதுக்கு பேர் அன்புன்னு அர்த்தம். உண்மைதானே? தெரியுமா உங்களுக்கு யாருக்காவது? ஃப்ரீன்னா அதுக்கு பேர் அன்பு. அன்பை மட்டும் நம்ம ஃப்ரீயா கொடுக்க முடியும். அதையும் நம்ம யாருக்கும் கொடுக்க மாட்டோம், நமக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. இது ஒரே விஷயம், நம்ம கொடுக்கல அதனால பிறர் கொடுக்கல. ஃப்ரீயான ஒரு விஷயம். அந்த ஃப்ரீன்ற ஒரு சாதனத்தை இப்ப நம்ம உணவு கொடுக்குற எல்லாருக்கும் ஃப்ரீயா தானே நம்ம உணவு கொடுக்குற எல்லாருக்கும்.
அதே போல இந்த பொருளுங்களை நான் ஃப்ரீயா தான் கொடுப்பேன், இதுக்கு எதுக்கு நான் காசு நிர்ணயிக்க மாட்டேன். உங்களுக்கு விருப்பப்பட்டா என்ன முடியுமோ அதை கொடுத்து வாங்கிக்கலாம், முடியலன்னா நீங்க ஃப்ரீயா கொண்டு போகலாம் இப்படின்னு சொல்லி தான் 8 வருஷமா இந்த செயலை ஸ்டார்ட் பண்ணி போயிருக்குது. இன்னைக்கு அது ரொம்ப பெரிய செயலா விரிவடைஞ்சிருக்குது. நிறைய பேர் நான் கொடுக்குற சூழல் உருவாயிருக்குது. நிறைய பேருக்கு இந்த காசு கொடுத்து வாங்கிட்டு போறாங்க. அவங்களுக்கு என்ன முடியுமோ அதை இப்ப ஒண்ணு வாங்கி 2000 கொடுப்பாங்க, ஃப்ரீயாவும் கேட்பாங்க. எப்படி ரெண்டுமே எனக்கு ஒண்ணுதான், 2000 கொடுக்கறது ஒண்ணுதான், ஃப்ரீயா வாங்குறது ஒண்ணு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இந்த செயலை செஞ்சு அது பயன் பெறணும், அந்த ஜீவராசி பசில இருந்து நீங்கணும், அதை செய்யற நபருக்கு அன்புன்ற ஒரு அறிவு புலப்படணும். இதை நான் கொடுக்குறேன், எனக்குள்ள அந்த பெரிய மாற்றம் வெளிப்படுது. அதுக்கான சூழலை உருவாக்குனது இந்த தானிய கூடு, அவங்க தங்குற வீடு. அவங்களை நாங்க முதல் முதல்ல இந்த செயலை நாங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு முதல் முதல்ல செஞ்ச விஷயம் தான். இது 8 வருஷத்துக்கு முன்னாடி பறவைங்க தண்ணி இல்லாம இறந்து போகுதுன்னு தெரிஞ்ச உடனே நான் வெல்டிங் வேலை பாக்குறேன். அந்த வெல்டிங் வேலை பாக்குறதுனால எப்படிலாம் நம்ம ஐடியா பண்ணா தண்ணி ஊத்தி வைக்கலாம் ஐடியா வந்துச்சு. மரம்லாம் என்னென்ன சைஸ்ல இருக்குன்னு தெரியும். அதனால ஒரு 3-4 சைஸ் பண்ணி மரத்திலே பிக்ஸ் பண்ற மாதிரி ரெடி பண்ணி இதை வச்சேன். அதை வச்சு ஆரம்பிச்சுதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய அறிவு, இவ்வளவு பெரிய அனுபவம் வந்திருக்குது. இதை உங்க முன்னாடி இருந்து நான் பேசினுக்கிறேன். இப்ப இந்த முன்னாடி நான் பேசுறது பெரிய விஷயம் இல்லையா? ஒரு படிக்கவே தெரியாத ஒரு நபர்னால இந்த அளவுக்கு பேச முடியுது, இவ்வளவு செயலை செய்ய முடியுது. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 8-9 விதமான செயலா மாறி இருக்குது. இது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்குது. இப்ப வருஷத்துக்கு கிட்ட 10 லட்ச ரூபாய் 5 லட்ச ரூபாய் நம்ம இந்த சர்வீஸ் மட்டும் பண்றோம் வருஷத்துக்கு. இந்த செயல் தான். இதுக்கு முன்னாடி காரணம் நீர் வச்சதுதான் பறவைங்களுக்கு. இப்ப இது பாத்தீங்கன்னா இதை மாற்றத்துக்கான ஒரு கிளாம்பு. இதெல்லாமே நாங்களே செய்யறோம். இதுக்கெல்லாம் காஸ்டே கிடையாது, ஒன்லி பொருளுக்கான காஸ்ட் மட்டும்தான். அதெல்லாம் நான் காசு சொல்ல மாட்டேன், இதுக்கு விலை கிடையாது. நீ விலை கொடுத்து வாங்கினா வாங்க முடியாது, இதை ஃப்ரீயா தான் வாங்க முடியும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தெருவோரத்துல இருக்கிற நாய்களுக்கு, ஆடு மாடுகளுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா தொட்டி. இது கிட்டத்தட்ட இது வரைக்கும் மட்டும் ஒரு 400 தொட்டி வச்சிருக்கிறோம். இப்போ இந்த சம்மர் சீசன்ல மட்டும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இப்ப நீலாங்கரை இந்த இடத்துக்கு பழையற்காடு ஒரு 50 கிலோமீட்டர் சர்க்கிள் ஆஃபீஸ்ல ஃப்ரீயா கொடுப்போம் எல்லாருக்கும், வண்டி வச்சு எடுத்துட்டு போக சொல்லுவேன். ஆனா அதை கொண்டு போறவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா காசு கொடுப்பாங்க. யாரும் நான் ஃப்ரீயா வேணாங்க, நீ வாங்கிட்டு போ, முன்னத்துல வைக்கணும் இல்லை நீங்க. அதே போல ஃப்ரீன்னு சொன்னதுனால காசு எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க, எல்லாரும் கொடுப்பாங்க. ஏன்னா ஃப்ரீக்கு ஒரு விஷயம் கிடையாது, ஃப்ரீனா அதுக்கு பேர் அன்புன்னு அர்த்தம். இவ்வளவு அன்பாக்குறீங்க, நான் எப்படி இங்க துட்டு கொடுக்க வாங்கணும்? அது உங்க விருப்பம். 100 தொட்டிக்கு துட்டு வாங்கி 400 தொட்டி வச்சிருக்கேன் நான் இது வரைக்கும். கிட்டத்தட்ட இந்த தொட்டிக்கு மட்டும் 40,000 50,000 செலவு பண்ணி தொட்டி வச்சிருக்கேன் எல்லாத்துலயும் ஃப்ரீன்னு சொல்லியே. ஏன்னா நம்ம ஃப்ரீன்ற வார்த்தை அதுக்கு பேர் அன்புன்னு அர்த்தம். அதனாலதான் வள்ளல் பெருமான் அவர் தெளிவா சொல்லிட்டாரு, அன்பும் கருணையும் சாதனமா கொடுக்கணும். அந்த சாதனைக்கு எந்த வித காசும் தேவையில்ல, எந்த வித பெரிய விஷயமும் தேவையில்ல. அன்பா இருக்கணும் நீ ஆசைப்படு, அந்த ஆசையை அந்த அன்பை செய்ய வச்சு உனக்கு பெரிய அறிவு கொடுத்து நீ யாருன்ற புரிதலை உனக்கு கொடுக்குன்றனால தான் இவர் இதையே சாதனமா செய்வார், எந்த சாதனைக்குள்ளேயே போக வேணாம்னு சொன்னதுக்கு ஒரே காரணம் இதுதான்.
இப்ப நீங்க எல்லாரும் இதை வாங்கி பயன்பெறணும், பிறருக்கும் இதை சொல்லணும், இதை வாங்கி கொடுக்கணும். ஏன்னா நம்ம எப்படி நம்ம எல்லாருக்கும் வல்லார் வேலை இருக்கிறவங்க எல்லாரும் உணவு கொடுக்குறோமோ எல்லாருக்கும், அதே போல பொருள்களே கொடுங்க. இந்த பொருள் அவங்களுக்கு உணவா மாறும். இப்ப நம்ம உணவு கொடுக்கறது மத்தவங்களுக்கு உணவா போகுது, இந்த பொருள் நமக்கே உணவா திரும்பி வரும். யாருக்கு கொடுத்தீங்களோ அவங்க இது கண்டினியூஸா உணவா மாறிக்கினே இருக்கும். ஏன்னா இப்ப இந்த ஒரு பொருளை நீங்க வச்சுட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் அப்படியே நிற்கும். அடிக்கடி பார்க்கும்போது கவனம் வரும், நான் பேசின சிந்தனை வரும், இதை பார்த்தா நம்ம தானியம் போகணும்னு எண்ணம் வரும். இது என்ன பண்ணா நம்ம சூழலை உருவாக்கி கொடுக்கணும். நம்மளுக்கு சூழல் ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாருக்கும் செய்யணும்னு ஆசை இருக்குது, கருணையா இருக்கணும், அன்பா இருக்கணும் ஆசை இருக்குது. ஆனா அதுக்கான சூழல் இல்லை. சூழலை மட்டும் நம்ம உருவாக்கி கொடுக்குற வேலையை பார்த்துட்டோம்னா அவங்களுக்கும் அன்பும் கருணையும் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். அப்படி ஆயிடுச்சுன்னா இங்க இந்த உலக உயிர்கள் படுற துன்பத்துல எல்லாரும் அந்த துன்பத்தை நீக்கி நம்ம எல்லாரும் நித்தியமான பேர்ம நிலைக்கு போறதுக்கான சூழல் உருவாகணும்ன்றதுக்கோசரம் வள்ளல் பெருமான் கருணையே சாதனமா செய்கினாரு. அது இயற்கையா தெரிஞ்சா தெரியாம எங்களுக்கு கிடைச்சி அதை நாங்க செஞ்சு இன்னைக்கு நிறைய விஷயமா அதை கொடுத்துருக்கோம். இதுக்கு இருக்கு நீங்க பாக்குற எல்லா மனிதரும் சப்போர்ட் பண்ணீங்க, எல்லாருக்கும் இதை ஆதரவு கொடுத்தீங்கன்னா இந்த தேகத்துல இருக்கிற நம்ம தேகமே இல்ல நம்மளே அனைத்துமா இருக்கின்ற அறிவை பெறது 100% சாத்தியப்படும். அதுக்கு கருணையான செயலை நம்ம எல்லாரும் செய்யும் போது இந்த நிகழ்வு நடக்குமானா 100% நடக்குன்றதை தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இது எல்லாரும் செய்யணும்னு ஆசைப்படணும். எல்லா பொருளையும் உயிரா பாக்குற பக்குவத்துக்குள்ள நம்ம போங்க, சூப்பரா இருக்கும், பெரிய மகிழ்ச்சியா இருக்கும். நம்மளுக்கு சந்தோஷமே அதுதான் இருக்குது. அது கட்டாயம் நடக்கும். மிக்க நன்றி, மிக்க நன்றி.